ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். ஒரு பதினாறு நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் ஒருவித வருத்தமும் மகிழ்ச்சியும் கூட, மகிழ்ச்சி உங்களை சந்திப்பதில் நிறைய விடயங்கள் வந்து தவறி இருக்கிறது, பேச வேண்டிய பல விடயங்கள். இன்று சுதந்திர நாள் ஆகஸ்ட் பதினைந்து. முதலமைச்சர் அவர்கள் உழைக்கும் தொழிலாளர்களாக இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் ஒரு பிரிவினரை மட்டும் ஊர்வலமாக அழைத்து சென்று அதில் சேகர் பாபு, அமைச்சர் சேகர் பாபு அவர்களும் மேயர் அவர்களும் முன்னணியில் இருக்கிறாங்க. கொண்டு போயிட்டு அவர்களுக்கான பல திட்டங்கள் வந்து முதலமைச்சர் அறிவித்திருப்பதற்காக வேண்டி நன்றி சொல்லும் கூட்டமாக இதை காட்டுறாங்க. இதனுடைய மறுபக்கம் விடிய விடிய உரிமைக்காகவும் குரல் கொடுத்து போராடிய அந்த தூய்மை பணியாளர்கள் அவருடைய பணி நிரந்தரம். அடுத்தது எங்களுடைய வேலையை தனியாரிடம் கொடுக்காதீர்கள், அரசே எடுத்து செய்யணும் அப்படின்னு நீண்ட நெடிய காலமாக பணி நிரந்தரம் அல்லாத இப்படியான வேலைகள்லாம் நாங்கள் இருக்கிறோம் அப்படி பல்வேறு காரணங்களை சுட்டி காட்டி கோரிக்கை வைத்து பதிமூன்று நாட்களாக போராடி கொண்டிருப்பார்களை ஒரே ஒரு நீதிமன்றத்தினுடைய உத்தரவு அதை அப்புறப்படுத்த வேண்டும் என்று சொல்லி கொடூரமான முறையில் அதில் வந்து நிறைய சமூக ஆர்வலர்களாக ஒரு ஈடுபாட்டோடு நியாயத்தின் பக்கமாக குரல் கொடுக்கக்கூடிய நிலவுமொழி செந்தாமரை வழக்கறிஞர் அவர்கள், அடுத்தது வளர்மதி அவர்கள், அது வந்து அந்த போராட்டத்தில் பங்கெடுத்துட்டு அவர்களுக்கு ஆதரவாக நின்றார்கள் என்பதற்காகவே குறிவைத்து டார்கெட் பண்ணி அவங்கள அடித்து கையை காலெல்லாம் வந்து அடித்து பெரும் காயத்தோடு வந்து விடிய விடிய நாலைந்து காவல் நிலையங்களை வச்சு சுற்றிக்கிட்டு வந்த ஒரு மோசமாக
கைய முடிச்சாங்க. அதே கையில திரும்ப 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 வந்து வந்து அடிச்சு இங்க வீங்கி இந்த இடமெல்லாம் புறாண்டி வச்சு இவங்களை செஸ்ட்ல அடிச்சு இவங்களை வயிற்றுல முதச்சு இவங்க செஸ்டுக்குள்ள கைய விட்டு எல்லாமே பண்ணாங்க. போட்டு முடிய புடிச்சு இழுத்து அடிச்சாங்க ரெண்டு பேரையும், இருபது பேரும் சேர்ந்து. அஜித்தை கொண்ட மாதிரி எனக்கு ரைட்டுங்க ஸ்டேஷன்ல கொண்டு இருப்பாங்க. மேலிடத்துல இருந்து உத்தரவு, மேலிடத்துல இருந்து உத்தரவு எங்க சார் சொல்றாரு. யார் அந்த சாரு? அண்ணா யூனிவர்சிட்டில இருந்து பாத்துட்டு இருக்க யார் அந்த சாருங்க? எப்ப பார்த்தாலும் மேலிடத்துல இருந்து உத்தரவுடா எவன் அந்த சாரு? காவல்துறை யார் கட்டுப்பாட்டுல இருக்கு? சிஎம் கட்டுப்பாட்டுல தானே இருக்கு. கூலி படம் பார்த்துட்டு இருக்காரு, கூலி தொழிலாளர்கள் போராடிட்டு இருக்காங்க. நான் ஒரு
ஒரு மோசமான நிலையை வந்து இந்த அரசு செய்திருக்குது தன்னுடைய காவல்துறையை வைத்து. அந்த பெண்களை போராடக்கூடிய பெண்களை பார்த்தா கதற கதற அவங்க அழுது பெரும் பார்க்கவே கொடூரமாக இருந்தது. இப்படியெல்லாம் செய்து முடிச்சுட்டு அடுத்த நாள் நாங்கள் சுதந்திரத்தை கொண்டாடுகிறோம் என்பது எப்படி சரியாக இருக்கும்? இந்த சுதந்திர நாள் உரையில் முதலமைச்சர் Stalin அவர்கள் சொல்கிறார், மத்திய அரசு மாநில அரசுடைய உரிமைகளை பறித்து கொண்டிருக்கின்றது என்று. நியாயமான கேள்விதான். நீங்கள் போராடக்கூடிய மக்களுடைய உரிமைகளை பறித்து கொண்டிருக்கிறீர்கள். என் மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் ஆகாது இந்த பரந்தூர் விமான நிலையம் என்று கேட்குற அந்த குரலுக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த மக்களை நீங்கள் ஒடுக்கிக்கிட்டு இருக்கிறீங்க.
மற்ற எல்லா உரிமை போருக்கும் சேர்ந்து குரல் கொடுக்குற தூய்மை பணியாளர்கள் அவருடைய வாழ்வாதாரத்துக்காக செய்கிற அந்த போராட்டத்தை நீங்கள் வந்து உரிமையை பறிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. மறுபக்கம் வந்துட்டு சுதந்திரத்துக்கான குரல் முழக்கணும் இந்த பக்கம் செய்துட்டு இருக்கிறீங்க. இந்த உழைக்கும் போரா தொழிலாளர்கள், தூய்மை பணியாளர்கள், அவனுடைய கோரிக்கை என்னன்றது உங்கள் அரசு எல்லாருக்குமே தெரியும். அவர்களை அழைத்து நீங்கள் பேசாமல் நீங்கள் யார் அழைச்சி பேசுறீங்கன்னா உங்களுக்கு கட்சி அதிலே பல சில பேர் கட்சிக்காரர்கள், இன்னும் சில பேர் திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய நூற்றுக்கு மேற்பட்ட தூய்மை பணியாளர்களை அழைத்து பேச்சுவார்த்தை. என்ன பேச்சு என்னன்னா, நன்றி இவர் நிறைய செய்துட்டாராம் உழை அந்த தூய்மை பணியாளர்களுக்கு, அதுக்கு நன்றி சொல்லணும்னு ஒரு டிராமா போடுற அந்த வேஷம், அந்த மோசடி இருக்குது இல்லை. வரலாற்றில் இதை விட மிகப்பெரிய ஒரு பச்சை துரோகம் எதுவுமே இருக்காது. இதில் எல்லாம் கை தேர்ந்தது திமுக அரசு. அன்னை சத்தியவாணி முத்து அவர்கள் சொன்னது, இந்த ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு திமுக அரசு, இந்த கருணாநிதி என்றென்றும் மிகப்பெரிய ஒரு துரோகத்தை மட்டுமே செய்து கொண்டிருப்பார், நம்பாதீர்கள் அப்படின்னு அவர் காலகட்டத்தில் வந்து சொன்ன அந்த ஒரு விடயம்தான் இன்னைக்கு நம்ம திரும்ப திரும்பி பார்க்க வேண்டியதாக இருக்குது. பல முறை பேசியிருக்கிற இந்தியாவிலேயே எல்லா மாநிலத்திலும் பல கட்சி தலைவர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக கருணாநிதிக்கு எதிராக தாழ்த்தப்பட்ட மக்களுடைய பிரதிநிதிகள் எல்லோரும் சேர்ந்து தாழ்த்தப்பட்டோர் முன்னேற்ற கழகம்னு ஒன்று தொடங்கி, இனி இந்த திமுக கருணாநிதி கும்பலை நம்பவே கூடாது, இது அண்ணா இருந்த காலகட்டம் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு எப்போ ஒரு கட்சியை ஆரம்பித்தாங்களோ அன்னைக்கு தொடங்கினது இந்த ஒடுக்கப்பட்ட உழைக்கும் மக்களுக்கு எதிரான ஒரு துரோகம். தொடர்ச்சியாக இவருடைய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த உழைக்கும் இந்த மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள்னு இந்த திராவிடம் சொல்லக்கூடியவர்களை இந்த சென்னையை விட்டு அப்புறப்படுத்திக்கிட்டே இருந்தது இவங்க தான். அதில் ஒரு பகுதி தான் அந்த மக்களுக்கு அவங்களுடைய பணி நிரந்தரம் கேட்குறாங்க, ஊதிய உயர்வு கேட்குறாங்க. பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் ஒன்றும் குறைந்த இதிலே செய்துட்டு இருக்கிறாங்க. யாரோ ஒரு ஆந்திராவில் இருக்கக்கூடிய இந்த கான்ட்ராக்டர் அவர் எங்களை எடுத்துக்கிட்டு இந்த வேலையை செய்கிறார். இதில் கூட பாருங்க, தமிழ்நாட்டில் தமிழ் முதலாளிகள் யாருமே இல்லை, பெரிய கான்ட்ராக்டர் யாருமே இல்லை. ஆந்திராவில் தேடி பிடிச்சி அங்கே கொடுக்குறாரு. அவர்கிட்ட நாங்கள் சம்பளம் வாங்கிக்கணும்னா இது என்ன நியாயம்? இந்த பெரிய இன்னொரு கொடுமை என்னன்னா, அந்த இந்த தூய்மை பணியாளர்களை பெரும்பகுதி அருந்ததி சமூகத்தை சேர்ந்த அந்த மக்கள், அவருடைய பிரதிநிதிகளாக சொல்லக்கூடியவர்கள் இந்த நாகை திருவள்ளுவன் ஒரு தோழர் இருந்தார், அதியமானு கோயம்புத்தூர் ஒரு தோழர் இருந்தார். அவங்களாம் வந்து நாங்களும் தமிழர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, சந்தோஷம் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் இந்த ஒடுக்கப்பட்ட இந்த மக்களுக்கான இந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு பதிமூன்று நாட்களாக. உங்களை போன்ற ஒரு யோக்கிய சிகாமணி கூட அந்த பக்கத்தில் காணலையே, அவங்களுக்கான ஆதரவு குரல் இல்லையே, ஏன் அப்படின்ற கேள்வி இருக்குது. நேற்று விடிய விடிய அவர்கள் வந்து இரவோடு இரவாக அப்புறப்படுத்தி கைது பண்ணி கொடூரமாக எல்லாம் செய்திருக்கிறாங்க. அதில் வழக்கறிஞர் என்ற முறையில் சட்ட ரீதியாக அவர்களுக்கு உதவுவதற்காக அங்கே சென்று வந்து கொண்டிருந்தக்கூடிய நிலவு மொழி செந்தாமரை, வளர்மதி இவங்களெல்லாம் வந்துட்டு அடித்து வண்டியில் ஏற்றிட்டு ஒரு அக்யூஸ்டு எந்த குற்றவாளிகளும் இப்படி, அதுவும் பெண்களை வந்து இப்படி வச்சுக்கிட்டு ஒரு ஒரு காவல் நிலையமாக இரவு இரவாக சுற்றிக்கிட்டு அவங்கள மருத்துவமனைக்கு கொண்டு போய் சிகிச்சை அளிப்பதற்கு செய்யாமல், உதவி செய்யாமல் இப்படி வச்சு செய்துட்டு இருந்த கொடுமையை செய்துட்டு நீங்கள் பெண்கள் உரிமையை பற்றி பேசுகிறீங்க, உரிமை பறிக்கப்படுகிறதுன்னு சுதந்திர குரலை கொடுக்குறீங்கன்னா எந்த விதத்தில் ஒரு வெட்கக்கேடான ஒரு விடயம் முதலமைச்சர் அவர்களே. இது வந்து ஒரு அளவுக்கு மீறி போயிட்டுருக்கு. நீங்களே உங்களுக்கான ஆணியை அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அது எதுக்கான ஆணின்னு நான் சொல்ல வரல, அது உங்களுக்கு நீங்களே அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. தவறான வழிகாட்டுதலோட போயிட்டுருக்கீங்க. ஒரு குறிப்பிட்ட செட்டப் செய்யப்பட்ட அந்த தொழிலாளர்களை அழைச்சிட்டு வந்து நன்றி சொல்ல வச்சுட்டு உங்களுக்கு அறையில் வச்சு நன்றி சொல்லி சந்திச்சுட்டாங்கன்னா அந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிடலாம் நினைக்காதீங்க. சுதந்திரத்தில் நீங்கள் காலையிலேருந்து பார்க்குற சில ஊடகங்களில் பார்க்குறேன், காட்சி ஊடகங்களில் காந்தி, நேரு, பட்டேல் இப்படின்னு இவங்களை பற்றியாக தான் பேசிகிட்டு இருக்குது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸினுடைய எழுச்சி தான் காந்திக்கான முக்கியத்துவ இடமாக இருந்தது. நம்ம காந்தியை சிறுமைப்படுத்தலை, கொச்சைப்படுத்தலை, அமைதி வழி போராட்டத்தில் முன்னணியில் இருந்தார், நம்ம மறுக்கலை. ஆனால் அந்த போராட்டம் நேதாஜி எங்கே போயிட்டார்? இந்த சுதந்திர நாளில் பேசியிருக்கணுமா இல்லையா? பகத்சிங் எங்கே, ராஜகுரு எங்க, சுகதேவ் எங்கே, கல்பனா தத் எங்கே, மருது சகோதரர்கள் எங்கே, வ உ சிதம்பரனார் எங்கே எங்கே? இதை விட பெரிய தியாகங்கள் இவர்களை எல்லாம் வந்து ஒரு தீவிர போக்காளர்கள் அப்படின்னு நீங்கள் பின்னுக்கு மறைச்சிட்டு மென்மையான போக்காளர்கள் மட்டும் காட்டிட்டு இருக்கிற அந்த போக்கு இருக்குல்லங்க. எல்லாருமே சுதந்திரத்துக்காக தான் குரல் கொடுத்துட்டு இருந்தோம். ஒரு பகுதி உயிர் தியாகத்தை நம்ம மறைக்கிறோன்றதையும் நம்ம எடுத்து பேசணுங்க. அது போல தான் இன்றைக்கி முதலமைச்சர் இந்த தூய்மை பணியாளர்கள் தொழிலாளர்களை வந்து அவங்களுடைய உரிமைக்கு யார் போராடுறாங்க, யார் அடிபட்டிருக்காங்க, யார் ரத்தம் சிந்திருக்காங்க, யார் கதற கதற கைது செய்யப்பட்டு மண்டபத்தில் வச்சுருக்காங்க, ஒரு பகுதியை கொண்டு போய் சிறைச்சாலையில் வச்சு நீங்கள் வைக்கணுன்ற முனைப்பாட வழக்கு பதிவு செய்து அந்த வழக்கு பெண் வழக்கறிஞர்களை கொண்டு நீதிமன்றத்தில் நிறுத்துறீங்க. இது எல்லா இடத்துலையும் துணையாக நின்று களப்பணி அந்த ரெண்டு பேரையும் விடுதலை நீதிமன்றத்தில் நேர் நிறுத்துறப்ப விடுதலை பெற்று வழக்காடி அங்கே விடுதலை பெற்று கொ வெளியே கொண்டு வந்தது naam tamilar கட்சியினுடைய வழக்கறிஞர் அந்த டீம் கூடவே பயணிச்சிருக்கிறாங்க அப்படின்றத ஒரு பதிவை பார்த்துருக்குறோம். மற்றவர்களெல்லாம் எங்கே போயிட்டீங்க? எவ்வளோ பேர் பேசுகிறீங்க? திமுக எதிர்கட்சியாக இருந்தால் தான் ஒரு டசனுக்கு மேற்பட்ட முற்போக்கு முகங்கள்லாம் வருமா? நிறைய பதிவுகளை நான் பார்த்தேன், ஊரில் இருந்துட்டு நான் பார்க்குற சமூக வலைத்தளங்களில் காவல்துறையை கண்டிக்கக்கூடியது இப்படியெல்லாம் செய்திருக்கக்கூடாது. எந்த காவல்துறை? துபாய் காவல்துறையா? இல்லை வேற எங்கேயாவது வேற மாநிலத்தினுடைய காவல்துறையா? சொல்லுங்கள். இல்லை அரேபிய அரேபியாவில் இருக்கக்கூடிய காவல்துறையா? தமிழ்நாடு காவல்துறை அப்படின்னு சொல்கிறதுக்கு கூட வந்து கூச்சப்பட்டுக்குன்னு இல்லை வாங்கினதுக்கு ஏதாவது வழி வந்துருமோ, சிக்கல் வந்துருமோன்னு பயந்துக்கிட்டு இந்த முதலமைச்சர் காவல்துறையுடைய தலைவராக இருக்கிறார், அவர் சொல்லித்தான் அது நடக்குது முதலமைச்சருக்கு அப்படின்றது வெளிப்படையாக நீங்கள் பேசாமல் தமிழ்நாடு காவல்துறை சரியில்லை, அது என்ன எதுக்கு எடுத்தாலும் காவல்துறை மட்டுமே சொல்லி அதோட கடந்து போயிடுறது. கேட்டால் நீதிமன்ற உத்தரவு, தமிழ்நாட்டில் இன்றைய தேதியில் நீதிமன்ற உத்தரவு, பல நீதிமன்ற உத்தரவுகளை இந்த முதலமைச்சர் Stalin அரசு உதாசனப்படுத்தி காலில் போட்டு மிதிச்சுக்கிட்டு இருக்குன்னு ஒரு பெரிய பட்டியல் நான் சொல்கிறேன், ஒத்துக்கிறீங்களா நீங்கள்?
நாளைக்கே வந்துட்டு கலைஞர் சமாதியில் அங்கே போக்குவரத்துக்கு இடையூறாக அப்பப்போ நெரிசல் ஏற்படுகிறது, இது பெரிய சிக்கலாக இருக்கிறது. அண்ணா நகர் காவல் நிலையத்தில் நாங்கள் வந்து புகார் கொடுத்துருக்கோம், அந்த காவல் ஆய்வாளர் சரியான நடவடிக்கை எடுக்கணும்னு ஒருத்தர் நீதிமன்றத்துக்கு போனால், இப்போ கருணாநிதி சமாதி இருக்கிறது மெரினா பீச்சில், அது நிறைய போக்குவரத்துக்கு இடையூறாக இருந்துகிட்டு இருக்குது, தொடர்ச்சியாக நடக்க முடியல, அப்பப்போ கூட்டம் வந்துட்டு இருக்குது, பெரிய இடையூறாக இருக்குது, நான் நடந்து போயிட்டு இருக்க முடியல, நிறைய சிக்கல் இருக்குது, சட்ட ஒழுங்கு பிரச்சனை வருது, நிறைய சீர்கேடு இருக்குது, நான் நடைபாதையில் என் நடைபாதையில் யாரோ நடந்து குறுக்கால இடையூறு பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு யாரோ ஒருத்தர் அங்கே இருக்கக்கூடிய அண்ணா சாலை காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து அந்த புகார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நீதிமன்றத்துக்கு போனால் அரசு தரப்பு வழக்கறிஞர் அங்கே வந்து என்ன சொல்லுவார்? ஆமாங்க, ஏற்கனவே நாங்கள் வந்து நோட்டீஸ் கொடுத்துருக்கோம், அந்த மாதிரி யாரும் நடக்காதீங்க, அண்ணா சமாதி குறுக்க இருக்க அங்கே போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கிறது, பாதசாரிகளுக்கு இடையூறாக இருக்கிறது அப்படின்றத நாங்கள் வந்து சொல்லிட்டோம் அப்படின்னு அரசு தரப்பில் சொல்லுமா? அங்கே மட்டும் வேற காரணம் சொல்லி வாதாடி அந்த கலைஞர் சமாதி இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கான எல்லா வேலையும் செய்வீங்கல்ல, அப்புறம் எப்படி இங்கே தூய்மை பணியாளர்கள் யாரோ ஒரு வாலாஜா, காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வாலாஜா தேன்மொழி, வாலாஜா பேட்டையில் இருக்கக்கூடிய ஒரு தேன்மொழி அப்படின்ற ஒரு அவங்க வந்து கேட்டால் ஒரு காய்கறி கடை ஹோல்சேல் வச்சுட்டு இருக்கிறாங்க, ஒரு தொண்டு நிறுவனம் வச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க அவங்க வந்து சென்ட்ரலுக்கு ரயில்வே ரயிலில் ஏறதுக்கு வந்தாங்களாம். நடந்து போகும்போது பார்த்தா அங்கே நடக்கிறதுக்கு வழி இல்லை, அதை மறிச்சுக்கிட்டு இவங்க உண்ணாவிரதம் பண்ணுறாங்க. நான் அந்த சம்மந்தப்பட்ட அந்த சரக காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தேன், பெரியமேடு காவல் நிலையத்தில். அவங்க நடவடிக்கை எடுக்கல, நடவடிக்கை எடுக்கணும்னு நீதிமன்றத்துக்கு வந்து வழக்கு போடுறாங்க அப்படின்னு நீங்கள் முடிக்கிறீங்க. அரசு தரப்பு வழக்கறிஞர், பெரிய வழக்கறிஞர், எந்தெந்த விடயத்துக்கெல்லாம் நீங்கள் போகலை, ஆனால் இந்த விஷயத்துக்கு ஒரு அரசு தரப்புடைய மூத்த வழக்கறிஞர் கொண்டு வந்து அங்கே வச்சுக்கிட்டு, ரவீந்திரன் அவர்கள் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அவர் வந்து என்ன பேசுகிறாரு வந்துட்டு, நாங்கள் ஏற்கனவே நோ காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துட்டோம், பா நோட்டீஸ் கொடுத்துட்டோம் அப்புறப்படுத்த சொல்லி போராளி போராட்டம் பண்ணுறவங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நீதிமன்றம் ஏன் அவங்களுக்கு தான் ஒரு இடம் இருக்குது போராட்டம் பண்ணக்கூடியதுக்கு, அங்கே போய் பண்ண வேண்டியது தானே, நீங்கள் அப்புறப்படுத்துங்கன்னு சொல்லிட்டாங்க. உடனே நீதிமன்ற உத்தரவுன்னு தலைமையில தூக்கிக்கிட்டு நூற்றுக்கணக்கான காவலர்களை போய் நிறுத்திட்டு இப்படி பயிர் செய்திருக்கீங்களே, இதே உத்தரவு கருணாநிதி சமாதிக்கு யாராவது ஒருத்தர் மனு போட்டாங்கன்னா நீங்கள் செய்வீங்களா சொல்லுங்க? அது கேட்டால் நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் பேரில் அது வந்து கட்டப்பட்டது. இது ஒரு டிராமா செட்டப். அன்னைக்கு எடப்பாடி விட்டு கொடுத்தாரு, அங்கே புதைக்கக்கூடாதுன்னு ஒரு பேருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, நாங்கள் நீதிமன்றத்துக்கு ஓடுறோன்னு இவங்க ஓடுறாங்க. எல்லாமே சவத்தை வச்சுக்கிட்டு நடந்த அரசியல் அன்னைக்கு. நீதிமன்றம் அன்னைக்கு அதுக்கு வந்து அன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அது கொடுத்திருந்த மனுவை வா விபத்து வித்ட்ரா பண்ணிடுச்சு. இனிமேல் மெரினாவில் யாரையும் வந்து இந்த மாதிரி அடக்கம் பண்ணக்கூடாது, சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுகிறது அப்படின்னு கொடுத்திருந்த ஒரு பெட்டிஷன் ஏற்கனவே அது இருக்குது, அது வாபஸ் வாங்கிக்கிறாங்க. உடனே உங்களுக்கு க்யூர் அது கிளியர் ஆகிட்டு சரி போனால் போதுன்னு விட்டு கொடுத்தது தான் அன்னைக்கு. அதனால் அதை வந்து நீங்கள் அப்புறப்படுத்தக்கூடாதுன்னு நாளைக்கு நீங்கள் நீதிமன்றத்தில் வாதாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது சொல்கிறேன். அதை மட்டும் தக்க வச்சுக்கிறீங்க. ஆனால் அந்த உழைக்கும் மக்கள் தூய்மை பணியாளர்கள் அவங்க இன்னைக்கு நின்னாங்கனாக்கா அந்த சென்னை முழுக்க முழுக்க நாறி போயிடும். அவங்க ஒரு போராட்டம் பண்ணுறாங்க, குறைஞ்சபட்சம் அந்த துறை அமைச்சர் கேட்கணும். அது என்ன எல்லாத்துக்குமே சேகர் பாபு, எல்லாத்துலேயுமே உங்களுக்கு கழிவறை திறக்கிறதுலேருந்து பெரிய பெரிய இது திறப்பு விழா வரைக்கும் அவர் படம் தான் இருக்கணும் சென்னை முழுக்க. இந்த மாவட்ட மந்திரிலாம் இருப்பாங்க, அந்த மாதிரி கூட இல்லை, எல்லாத்துக்கும் இவர் தான் நிற்பார். இவர் இவர் தான் வந்து பேச்சு, இவர் கூட பேச்சுவார்த்தை நடத்தலை. யாருமே முறைப்படியாக அரசு தரப்பில் இந்த போராடக்கூடியவர்களை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தலை. ஏன் இறங்கி வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறவங்க கௌரவம் குறைஞ்சி போகுதா? சுதந்திரத்தை வைத்துக்கொண்டு ஒரு கொடூரமான அராஜகத்தை, ஒரு பாசிஸ்ட்னு சொல்லுவாங்களே, இப்படியான வேலைகளை கம்யூனிஸ்டுகள் கூட இந்த பாசிசத்துக்கு எதிராக மிகப்பெரிய குரல் கொடுக்கல. ரோட்டில் இறங்கி போராடி இருக்கணும். அனுமதி பெற்றுத்தான் போராடணும் அப்படின்னாக்கா வெள்ளைக்காரன்ட்டு நீங்கள் சுதந்திரமே வாங்கியிருக்க முடியாது. அனுமதி பெற்றுத்தான் நாங்கள் இந்த இடத்துல இந்த இடத்துல பண்ணணும் அப்படின்னாக்கா அது உண்மையான சுதந்திரம் பிறந்து பிறந்திருக்காது, கிடைச்சிருக்காது உங்களுக்கு. அவங்களோட கோரிக்கைக்கு எந்த அந்த வகையில் போராட முடியுமோ அந்தந்த வகையில் போராடணும். அரசு கவனத்தை இருக்கணும், பேச்சுவார்த்தை நடத்தணும். இன்ன வரைக்கும் நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தலை, நீங்களாக ஒரு திட்டத்தை அறிவிச்சிட்டீங்க. இதுக்கு பாராட்டு, தூய்மை பணியாளர்கள் பாராட்டுகிறார்கள் ஊர்வலமாக வந்துட்டு. இந்த வெக்கக்கேடான ஒரு டிராமா அந்த சுதந்திரத்தை ஒட்டி இந்த அரசு, ஐயா Stalin அரசு செய்துக்கிட்டு இருக்குது. திரும்ப திரும்ப சொல்கிறேன், அழிவை நோக்கி நீங்கள் நடக்கலாம், மெதுவாக, வேகமாக ஓடக்கூடாது அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. நிறைய பேர் அதுக்காக பேசியிருந்தாங்க, இப்படி போட்டிருக்கீங்களே அப்படின்னு. உண்மைதான், அழிவை நோக்கி இந்த திமுக திராவிட மாடல் அரசு மெதுவாக நடந்து போகலாம், தப்புன்னு சொல்ல வரல. வேகமாக ஓடிச்சுன்னா என்ன ஆகும்னா அந்த இடத்துல நீ விரைவில் சந்தித்து அதை நோக்கி தான் முடியும் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் அதை நோக்கி தான் நடந்துக்கிட்டு இருக்கீங்க. ஏற்கனவே அரசு தரப்பு ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், இன்னும் செவிலியர்கள், நீண்ட காலமாக பணி நிரந்தரம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஊழியர்கள் இத்தனை பேரும் வந்துட்டு போராடிட்டு இருக்கிறாங்க, குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு எல்லாம் நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் உத்தரவாதம் கொடுத்துட்டு அதிகாரத்துக்கு வந்துட்டு இன்ன வரைக்கும் செய்யாமல் உட்காந்துட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு இப்படியான போராட்டம் நடக்கும்போது அதை நசுக்கிக்கிட்டு இருக்கிறீங்க. எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு வந்து காலங்காலமாக பணத்தை மட்டுமே கொடுத்துக்கிட்டு, இதில் என்ன பெரிய வேதனைன்னா வந்து கொடி பிடிக்கிறதுக்கும் கோஷம் போடுறதுக்கும் உங்களுக்கு போகிற இடத்துலலாம் கூட்டம் கூட்டமாக வந்துட்டு நல்லா சிவிசி வந்து முடியை வச்சுக்கிட்டு பூவை வச்சுக்கிட்டு கொடியை பிடிச்சிக்கிட்டு குரல் கொடுத்துட்டு இருக்கிறது இந்த மக்கள் தான், அந்த உழைக்கும் மக்கள் தான் வரணும். நீங்கள் காசு கொடுத்து அங்கங்கே கூப்பிட்டுட்டு வரீங்களே, ஏன்னா எந்த மக்களும் உங்களுக்காக மனமுவந்து வந்து ஐயா முதலமைச்சர் வருகிறார் அப்படி மாதம் மும்மாரி பொழிகிறது, இங்கே வந்து எல்லாருமே சுகமாக வச்சுட்டு இருக்கிறாரு அப்படின்னு உங்களை வந்து மனசார வந்து வழி நின்று வாழ்த்தி அனுப்புறதுக்கு ஒருத்தரும் இனி வரப்போகிறதில்லை. காசு கொடுத்து அழைச்சிட்டு வர்றது இந்த கூட்டம். இந்த கூட்டத்தையும் நீங்கள் நசுக்கி இன்னைக்கு சின்ன பண்ணமாக்கி வச்சுருக்கீங்க. இதனுடைய விளைவுகளை இருபத்தி ஆறில் நீங்கள் சந்திக்கணுன்றதை நான் சொல்ல வரேன். நிறைய முற்போக்கு முகங்களுடைய இந்த மறு பக்கம் இன்னைக்கு சமூக வலைத்தளங்களில் தெரிஞ்சிட்டு இருக்கு. நிறைய பேர் போட்டு கிழிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு டிராமா கண்டிக்கிறேன்னு பேருக்கு மட்டும் அப்படி பொத்துனா பூவால அடித்த மாதிரி இந்த அரசை திமுக அரசுன்னு சொல்ல வரல, திரா Stalin அவருடைய அராஜகம்னு சொல்ல வரல. அதே அதிமுக அரசு தான் இந்த பேரெல்லாம் சொல்லி ரோட்டுக்கு வந்து போராடி இருக்குங்க. எல்லாம் பதுங்கிக்கிட்டு ஒரு கண்டன அறிக்கை. இவ்வளவு கேவலமான ஒரு முட்டு வேணுமா நமக்கு? இந்த அடிப்படையில் இருக்கக்கூடியது சுத்தம் உங்களுக்கு சுகாதாரம். இந்த தூய்மை பணியாளருடைய உரிமைக்கு அவங்க கோரிக்கை வச்சு முதல்ல போராடக்கூடாது, கேட்கக்கூடாது. அதுவே வெக்கக்கேடானது. அவங்களுக்கு எல்லா தேவையும் இந்த அரசு முதன்மையை செய்து கொடுத்துருக்கணும்.
அப்படிப்பட்டவர்களுக்கு எல்லாம் இவ்வளோ கொடுமை செய்துக்கிட்டு இருக்கீங்க, அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. யாரோ ஒரு ஆந்திராக்காரன்ட்ட வேலையை கொடுத்துட்டு அவன் வந்துட்டு சம்பளத்தை நிர்ணயிக்கிறது தான் இருக்குது. ஒரு நாள் ரெண்டு நாள் நேரத்துக்கு ஏற்ற மாதிரி வேலைக்கு ஏற்ற மாதிரிலாம் காசை குறைச்சிக்கிட்டு கொடுக்குறது, இதில் நிறைய நேரத்தை கொடுக்காம ஏமாத்துனதெல்லாம் நடந்திருக்குது. உத்தரவாதம் இல்லை எங்களுக்கு எதுவுமே. அப்படிப்பட்ட வேலையை நாங்கள் எதுக்கு இந்த குப்பைக்குள்ளே செய்துட்டு இருக்குன்னு கேட்குறாங்க. நீங்கள் வேற ஒரு ஆளை டீமுக்கு கொண்டு வந்து வச்சு போட்டுகிட்டே இருக்கிறீங்க. இந்த அரசு சரியில்லை எங்களுக்கு, வேற ஒரு அரசு வச்சுட்டு செய்யலாமா? ஒத்துப்பீங்களா நீங்கள்? Stalin அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய இந்த அரசு எங்களுக்கு சரியில்லை. குறிப்பாக சேகர் பாபு சரியில்லை. நாங்களாக ஒரு அமைச்சரை கொண்டு வச்சுக்கிட்டு இந்த அமைச்சர் நன்றாக இருக்கிறார் நாங்கள் காமிச்சிக்கலாமா அந்த மாதிரி? அது எப்படி இந்த மக்கள் வேலை செய்துட்டு இருக்கிறாங்க, இந்த மக்களை வந்து போராடிட்டு இருக்கிறாங்க. இவங்க இருக்கும்போது நீங்கள் வந்து தனியாக ஒரு டீமை கொண்டு வந்து வச்சுட்டு வேலையில் வேலை செய்ய வைக்கிறதும், இன்னொரு குரூப்பை ஒரு செட்டப் உருவாக்கி அவங்களுக்கு வந்து நாங்கள் திட்டங்களை அறிவிச்சுட்டு அவங்க எங்களை பாராட்ட வருகிறாங்க ஒரு ட்ராமா பண்ணுறது எப்படி நியாயமானதாக இருக்கும்? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் வந்து கட்டாயம் வேணும். எப்படி உங்கள் அரசு சரியில்லைன்னு தூக்கி உடனே வே நாங்கள் வேற ஒரு நாங்களாக செட்டப் பண்ணிக்கணும்னு ஒத்துப்பீங்களா? அதுக்குன்னு ஒரு வரைமுறை இல்லையா? தேர்தல் நடக்கணும், தேர்ந்தெடுக்கப்படணும், இவ்வளோ வேலைகள் இருக்குது. ஆனால் நீங்கள் மட்டும் இந்த போராடுற மக்களுக்கு மறுபகுதியை அப்படியே ஒரு செட்டப் கோஷ்டி கொண்டு வந்து வச்சுட்டு நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி இவர்கள் எங்களை வாழ்த்துகிறார்கள் தூய்மை பணியாளர்கள். அப்போ அங்கே அடிபட்டு செத்துட்டு இருக்கிறவங்களாம் யார்? இதை விட ஒரு மோசமான ஒரு பாசிசத்தை எந்த அரசும் இது வரைக்கும் செய்யலை. ஏற்கனவே தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு அந்த காலகட்டத்தில் நினைக்கிறேன், அப்போ செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து இப்படியாக ஒரே நேரத்தில் ஒரு அரசு ஊழியர்கள் உத்தரவு போட்டு உரிமைக்காக போராடுறாங்க. அரசு ஊழியர்கள் எப்போ பாரு இப்படியே செய்துட்டு இருக்கிறாங்கன்னா அந்த அம்மா ஒரே நேரத்தில் எல்லாரையும் கைது பண்ணுனது, புதியதாக பலரை எடுத்தது, எடுத்துட்டு இதே போல் செய்தது. அதனுடைய பலன் அடுத்த தேர்தலில் மரணடி விழுந்தது. திரும்ப அதே அரசு ஊழியர்களும் சுமூகமாக இருக்க தொடங்கினாங்க. இப்போ இந்த Stalin அரசும் அதை தான் செய்கிறது. இதனுடைய போக்கு எங்கே போய் முடியுன்னே தெரியல. தொடர்ச்சியாக வந்து ஒரு ரத்த கண்ணீர் சிந்தும் விதமாகவே இந்த காலகட்டம் நகர்ந்துகிட்டு இருக்குது. போராடக்கூடியவர்கள் சாலை பணியாளர்கள் வந்தாங்க, அதே போல் கைது பண்ணி கொண்டு போய் வச்சு உடனே விரட்டி விட்டுட்டீங்க. என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு தெரியல. குறைந்தபட்சம் நீங்கள் தான் கொடுத்தீங்க வாக்குறுதிகளை, அதை பேசணும். கேட்டாக்கா நாங்கள் வாக்குறுதியை கொடுத்தோமா வாக்குறுதியை கொடுத்தோமான்னு கொஞ்சம் ஒன்று கூச்சமே இல்லாமல் சேகர் பாபு என்ன மனிதர்னே தெரியல அவர். அதுக்குன்னு திமுகவினுடைய தேர்தல் வரைவு அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கீங்க நீங்கள் வந்துட்டு தீர்மானம் நாங்கள் வந்தால் இதெல்லாம் நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு குறிப்பிட்ட நம்பர் வாரியாக போட்டு கொடுத்துருக்கீங்க. அந்த நம்பரை சொல்லி வந்து சொல்கிறாங்க இந்த நீங்கள் கொடுத்த வாக்குறுதி இருக்கிறதுன்னு. ஆனால் நீங்கள் என்னன்றீங்க, வாக்குறுதியை நாங்கள் கொடுத்தோமா நாங்கள் கொடுத்தோமா எங்கே கொடுத்துருக்கோம் காட்டுங்க அப்படின்றீங்க. எப்படிப்பட்ட அமைச்சர் நமக்கு வாய்ச்சிருக்கிறார் பாருங்க. குறைந்தபட்சம் இந்த கட்சியை நம்ம கட்சி என்ன வாக்குறுதியை கொடுத்துருக்கிறது அப்படின்ற கூட சொல்ல தெரியாமல் அப்படியே மறுத்து எங்கே கொடுத்தோம் நாங்கள் கொடுக்கவே இல்லையே அப்படின்னு முறைக்கிறது எல்லாரையுமே. இது வந்து அமைச்சருக்கும் அழகல்ல, ஆட்சிக்கும் அழகல்ல. ஒரு மோசமான நிலையை நோக்கி நீங்கள் போயிட்டுருக்கீங்க. யாருமே உங்களை கேள்வி கேட்க முடியாது, கூடாது என்று இருக்கிறீங்க. அது எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம் வரும் அப்படின்றது தான் இந்த சுதந்திர தின நாளில் நம்ம பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கிறது. மீண்டும் உங்களுக்கு ராவணா சார்பாக ஒரு நன்றியை வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.